ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2021 கவுன்சிலிங் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகிருச்சு. நம்ம எல்லாருக்குமே ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ளிகண்ட் எல்லாருக்குமே ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோல நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்னு வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஒருவேளை உங்களுக்கு இன்கம்ப்ளீட் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்திருக்கும். அதாவது அப்லோட் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட்னு வந்திருக்கும். ஆனா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்னு வந்திருக்கும். இது மாதிரி இன்கம்ப்ளீட் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்படலாம் வேணாம். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்னு எப்போ வரும்னா, ஒருவேளை நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் அப்ளை பண்றப்ப நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் போட்டிருப்பீங்க, பட் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனோட சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாம இருந்திருப்பீங்க. இல்ல இது மாதிரி வேற ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாம இருப்பீங்க, ஏதாவது மார்க் ஷீட்ல அட்டஸ்டேஷன் வாங்காம, இது மாதிரியான விஷயங்கள் நீங்க சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணாம இருக்கிறதுனால இந்த இன்கம்ப்ளீட் அப்படின்ற விஷயம் வரும். உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் கீழேயே டிஎஃப்சி ரிமார்க்ஸ் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஸோ அதுல கொடுத்திருக்காங்க ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் இல்ல 10th mark sheet, நீங்க எது தப்பு பண்ணிருக்கீங்களோ, எது நீங்க அப்லோட் பண்ணாம விட்டுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே கீழே கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இன்கம்ப்ளீட் அப்படின்னு போட்டும் கீழே கொடுத்திருப்பாங்க. அதாவது டிஎஃப்சில தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்றாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டிஎஃப்சில பண்றனால டிஎஃப்சி ரிமார்க்ஸ் அப்படின்னு போட்டு சர்டிஃபிகேட் என்ன சர்டிஃபிகேட் நீங்க அப்லோட் பண்ணல அப்படின்றத கீழே அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் இப்ப நீங்க கண்டிப்பா ரெடியா வச்சுக்கோங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பா ஒரிஜினல் ரெடியா வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க டிஎஃப்சி கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்க ஏதாவது ஒரு பிரான்ச் டிஎஃப்சி கொடுத்துருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில இருக்க ஏதாவது ஒரு டிஎஃப்சி சென்டரோ ஏதாவது ஒரு டிஎஃப்சி நீங்க கொடுத்துருப்பீங்க. அந்த டிஎஃப்சி சென்டருக்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம், இது மாதிரி என்னோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த டிஎஃப்சி சென்டர் கொடுத்தீங்களோ, அப்ளை பண்றப்போ டிஎஃப்சி சென்டர் நீங்க கொடுத்துருப்பீங்க, அந்த டிஎஃப்சி சென்டருக்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம். How to contact TFC அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்க செக் பண்ணலாம். டிஎஃப்சி சென்டருக்கு கால் பண்ணி கேட்கலாம். அவங்க வந்துட்டு சில நேரம் ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, சில நேரத்துல டிஎஃப்சிக்கு ஸ்ட்ரெயிட்டா வர சொல்லுவாங்க. ஸோ அப்லோட் பண்ண சொன்னாங்கன்னா உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது, நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். டிஎஃப்சிக்கு வர சொன்னாங்கன்னா நீங்க டிஎஃப்சிக்கு போயிட்டு உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை காமிச்சிங்கன்னா அந்த இன்கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட் அப்படின்றது கம்ப்ளீட்டடா மாறிடும். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்கம்ப்ளீட்னு வந்தாலோ இல்லை இன் ப்ரோக்ரஸ்னு வந்தாலோ யாரும் பயப்பட வேண்டாம். Because இன்கம்ப்ளீட்னு வந்தாலும் நீங்க அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். பட் இன்கம்ப்ளீட்னு வந்துச்சுன்னா கண்டிப்பா என்னென்ன சர்டிஃபிகேட் இன்கம்ப்ளீட் அப்படின்னு பார்த்து அதோட ஒரிஜினலை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க கொடுத்த டிஎஃப்சிக்கும் கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
இல்ல நீங்க உங்க டிஎஃப்சி சென்டர் உங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு, என்னால ஈஸியா டிஎஃப்சி சென்டருக்கு போக முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்ட்ரெயிட்டா அந்த சர்டிபிகேட்டை எடுத்துட்டு டிஎஃப்சி சென்டருக்கே போயிருங்க. அங்க போனீங்கன்னா அப்லோட் பண்றதுனாலும் சரி, இல்ல ஸ்ட்ரெயிட்டா கொடுக்க சொன்னாலும் சரி, அவங்களே கம்ப்ளீட்டா உங்களை கைட் பண்ணுவாங்க. அப்லோட் நீங்க பண்ணணும் அப்படின்னாலும் அங்க வச்சு நீங்க கரெக்டா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். இல்ல அங்க ஸ்ட்ரெயிட்டா ஒரிஜினல் காமிக்கணும் அப்படின்னாலும் நீங்க ஒரிஜினலை காமிக்கலாம். ஸோ டிஎஃப்சிக்கு போயிட்டீங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி.